ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 52ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார். மிக அருமையான வேத வசனம். மரியாள் இந்த வார்த்தையை சொல்லுகிறது நாம் வாசித்தோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மை உள்ளவர்களை உயர்த்தினார் என்று. நம் தாழ்மையை நாம் தரித்து கொள்ளும்போது, தாழ்மையாய் நடந்து கொள்ளும்போது மெய்யாகவே தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின் பிரகாரம் நம்ம ஒவ்வொருவரையும் தேவன் உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த வேதவசனத்தின் மேலே உள்ள பகுதியில் பலவான்களை என்று சொல்லப்படுற, பலவான் என்றால் சத்துருவை குறிக்கிறது. அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் பலவான் கிரியை செய்து ஆசனங்களை அமர்த்தி அவன் சிங்காசனத்தை வைத்து நம்மை ஆளுகை செய்யும்படியாக அநேக சூழ்ச்சிகள், அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில் அநேக பிசாசின் போராட்டங்கள், அநேக தொல்லைகள், வியாதிகள், போராட்டங்கள் அநேகம் வந்து அநேகர் கண்ணீரோடு வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கும்போது மெய்யாகவே நம்ம குடும்பங்களில், நம்ம சிந்தனைகளில் போராடுகிற எல்லா பலவான்களையும் தேவன் அவனுடைய ஆசனங்கள், அவனுடைய சிங்காசனத்தை அகற்றி தள்ளி தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார் என்று அநேகருடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட போராட்டங்கள், சிந்தனையிலும் சரீரத்திலும் அநேக போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்க அந்த பலவான் அநேக கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறான். அவனை தேவன் தள்ளுகிறவராக இருக்கிறார். அவனை தள்ளி தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாதபடிக்கு தேவ சமூகத்தில் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் நாம் கர்த்தருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படும் போது தேவன் நம்மை உயர்த்துகிறவராக இருக்கிறார். மரியாளுடைய வாழ்க்கையில கூட அநேக நிந்தைகள், அவமானங்கள் அநேகம் இருந்தது. அந்த சூழ்நிலையில் தான் இந்த வார்த்தையை அவர்கள் சொல்லுகிறார்கள். பலவான்களை ஆசனங்களிலிருந்து தள்ளி தாழ்மை உள்ளவர்களை உயர்த்தினார் என்று சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு வந்த எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் தன்னை தாழ்த்தினார்கள். அநேக துன்பங்கள், வேதனை வந்தபோது தாழ்த்தும் போது தான் தேவன் அவர்களை உயர்த்தினார். அவருக்கு இருந்த சிறுமைகள், அவருக்கு இருந்த போராட்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி தேவன் மரியாளை உயர்த்தினது போல நம்முடைய வாழ்க்கையில கூட தாவீதை பாருங்கள். தாவீதுடைய வாழ்க்கையிலும் சவுல் அநேக போராட்டங்களை கொடுத்து, அநேக வேதனைகளை கொடுத்து அவருடைய வாழ்க்கையில அநேக போராட்டங்கள் நடந்து கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கூட தாவீது தன்னை தாழ்த்தி ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கும்போது அவருடைய வாழ்க்கையில தேவன் உயர்வை கொடுத்திருக்கிறார். வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்த அந்த தாவீது தன்னை தேவ சமூகத்தில் தாழ்த்தினதினால் தேவன் அவனை உயர்த்தினார். இன்னும் அநேக தேவ மனிதர்களை வேதத்தில் நாம் சொல்ல முடியும். நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், சத்துருவின் போராட்டங்கள் இருந்தாலும் அவன் ஆசனங்களை அமர்த்தி சிங்காசனத்தை போட்டு நம்முடைய சிந்தனையில் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் தேவன் அந்த பலவானை சத்துருவை தள்ளி நமக்கு தேவன் உயர்வை கொடுக்கிறவராக இருக்கலாம். ஒருபோதும் சோர்ந்து போகாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவோம். தம்மை தாழ்த்துகிறவர்களை தேவன் மெய்யாகவே உயர்த்துகிறவராக இருக்கிறார். நீங்கள் தாழ்த்துங்கள், கர்த்தருடைய சமூகத்தில் தேவன் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவான்களையும் நீர் தள்ளி என் தாழ்மை உள்ளவர்களுக்கு நீர் ஆண்டவரே உயர்வை கொடுக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். மரியாளுடைய வாழ்க்கையில் நீர் கொடுத்தது போல, தாவீதுடைய வாழ்க்கையில் கொடுத்தது போல எங்களுடைய வாழ்க்கையில நீர் உயர்வை கொடுக்க முடியாத சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.